ஜெர்மனியில் தாயொருவரை விபத்தை ஏற்படுத்தி கொலை செய்ய முயற்சித்த மகன் தொடர்பில் போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர். கடந்த ஏப்ரல் 15ஆம் தேதி பவேரியாவின் வில்ஸ்பர்கில் நடந்த வீதி விபத்து தொடர்பில் ஒரு திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. 41 வயதுடைய நபர் ஒருவர் 75 வயதுடைய பெண்ணை அவரது காரால் தாக்கிவிட்டு அங்கிருந்து சென்றிருந்தார். இந்த சம்பவம் நடந்த சிறிது நேரத்திலேயே சந்தேக நபரை அவரது வீட்டில் வைத்து எவ்வித எதிர்ப்பும் இன்றி போலீசார் கைது செய்தனர். தற்போது விபத்தில் சிக்கிய பெண் சந்தேக நபரான ஓட்டுநரின் தாயார் என புதிய தகவல் வெளியாகியுள்ளது. விபத்துக்குள்ளான பெண் போலீசாரால் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. அதிகாரிகள் இப்போது இந்த வழக்கை விபத்தை மிஞ்சிய ஒரு சம்பவமாக கருதுகின்றனர். குறித்த விபத்து கொலை செய்யும் நோக்கில் திட்டமிட்டு செய்யப்பட்டிருக்கலாம் என அவர்கள் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் கொலை முயற்சிக்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் தற்போது விசாரணை நடந்து வருகிறது. இதேவேளை தற்போது சந்தேக நபர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.